பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i20 தான் பார்க்குறீங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. 2009 மாடல், ஃபோர்த் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. AC, power steering, power window எல்லாமே வந்துருங்க. நல்லா குவாலிட்டி லெதர் சீட் கவர் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. டிங்கரிங் பெயிண்டிங் ஒர்க்கில் எதுவுமே பக்காவாக நீட்டாக இருக்குங்க. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,68,000 கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா செவர்ல டவேரா தான் பார்க்குறீங்க. 2010 மாடல், தேர்ட் ஓனருங்க. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் 2026 வரைக்கும் ஒன் இயர் கரண்ட்ல இருக்குதுங்க. புது டயர், புது சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக டிங்கரிங் பெயிண்டிங்லாம் பக்கா பண்ணியிருக்காங்க. 100% குவாலிட்டியான வண்டிங்க. நான் பவர் ஸ்டேரிங் வண்டிங்க. T 7 own board, TN 59 Madurai registration நம்பருங்க. இன்ஜின், சஸ்பென்சர், கீர் பாக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. 100% குவாலிட்டியான வண்டி. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்குதுங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 3,25,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2017 மாடல் ரெனால்டு குவிட் தான் பார்க்குறீங்க. உங்கள் கையில் வெறுமே ஒரு 30,000 இருந்தால் கொண்டு வாங்க. சிபில் ஸ்கோர் கிளியர் இருந்தால் இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கிட்டு போகலாம். ரெனால்டு குவிட் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. 50,000 கிலோமீட்டர் ஓடி ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. 3,30,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். மாருதி ஈகோ தான் பார்க்குறீங்க. ஈகோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை பட்ஜெட் வண்டி நிறைய இருக்குது. அதாவது 5 லட்ச ரூபாய்க்கு மேலே நிறைய வண்டி இருக்குங்க. இது மிடில் பட்ஜெட், லோ பட்ஜெட்டுங்க. அதாவது 2011 மாடல், தேர்ட் ஓனருங்க. Petrol with LPG gas endorsement இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா எனக்கு சென்னை நம்பர் வேண்டாம், இந்த லோக்கல் நம்பர், அதாவது 38 கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. நல்ல பாடி, இன்ஜின், சஸ்பென்சர், கீர் பாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 85% இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 2,39,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை முன்னப்பட அனுசரிச்சு வாங்கிக்கலாம். மாருதி ஆம்னி வேன் தான் பார்க்குறீங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி வேன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வரதில் புது வண்டி வரதில் நிறுத்திட்டாங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க. எஃப்சி 2026 வரை கரண்ட்டில் இருக்குது. எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. 30 சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 1,15,000 கேட்குறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். வண்டியில் குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டி எங்கே பார்க்கணும்? ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பொதிகை கார்ஸில் பார்க்கணுங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டவேரா தான் பார்க்குறீங்க. டவேரா அன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து புது வண்டி நிறுத்திட்டாங்க, வரதில்லைங்க. 7 சீட்டில் வண்டியில் நல்ல 18 கிலோமீட்டர், 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி இந்த டவேரா வண்டி தானுங்க. நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. 2005 மாடல். எஃப்சி வந்து 2026 வரை கரண்ட்டில் இருக்குது. ஏசி வந்துரு, பவர் ஸ்டியரிங் வந்துருங்க, ரூஃப் ஏசி வந்துரு, சென்ட்ரல் லாக் வந்துருங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. ரெட் கலர் வண்டிங்க. சேலம் நம்பரு, TN 30 fancy நம்பருங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, விலை அனுசரிச்சு பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2004 மாடல் ஜென்னு VXI. AC வந்துட்டு, பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, பவர் விண்டோ வந்துருங்க. ஃபோர்த் ஓனர். எஃப்சி 2029 வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி. சில்வர் கலர் கூடிய வண்டி தான் பார்த்துருக்கிறீங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி ஜென்னு. நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 1,19,000 கேட்குறாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமர் வந்து அதுக்கு ஒரு 50,000 லோன் பண்ணலாங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக் தாண்டி அதர் டிஸ்ட்ரிக்டாக இருந்ததுன்னா நீங்கள் தான் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் புதிய கார்ஸ் தான் பார்க்கணுங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2011 மாடல் ஆல்டோ K10 தான் பார்க்குறீங்க. VXI AC வந்துட்டு, பவர் ஸ்டேரிங் வந்துட்டு, பவர் விண்டோ வந்துருங்க. செகண்ட் ஓனர், 80,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நல்லா கோல்டு கலர் இருக்கக்கூடிய வண்டி தான் பார்க்குறீங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. நாலு டயர் நல்லா இருக்குங்க. Engine, power steering, power window எல்லாம் சூப்பராக இருக்குங்க. AC working, power steering working, leather seat கவருங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா 2,25,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை ஒரு முன்பின் அனுசரிச்சு பண்ணிக்கலாம். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2012 மாடல் ஹோண்டா பிரியோ தான் பார்க்குறீங்க. பெட்ரோல் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க.
செகண்ட் ஓனருங்க. 1,05,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. நல்லா வேணா குவாலிட்டியான வண்டிங்க. ஏசி வந்து பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. பவர் விண்டோ வந்துட்டு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 2,99,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா பொதிகை கார்ஸ், கோபிச்செட்டிப்பாளையம். மாருதி ஆல்டோ 800 தான் பார்க்குறீங்க. 2014 மாடலுங்க. தேர்ட் ஓனர். ஏசி வந்துட்டு பவர் ஸ்டேரிங் வந்துட்டு ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. 2,19,000 கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 1,75,000 இந்த வண்டிக்கு லோனே பண்ணலாங்க. குறிப்பாக சொல்லணும்னா TN 66 Coimbatore registration நம்பருங்க. மாருதி ஆல்டோ 800ங்க. 2,19,000 சொல்கிறாங்க. வாங்க, சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம் வாங்க. 2005 model single owner Maruti 800 தான் பார்க்குறீங்க. நல்லா ஒயிட் கலர் கூடிய வண்டி தான் பார்க்குறீங்க. ஒரே ஓனர் வண்டி, 2005 மாடலுங்க, கார்பரேட்டர் இன்ஜினுங்க. இந்த வண்டி வந்து விலை பார்த்தீங்கன்னா 58,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பைக் எடுத்து 1.5 லட்சம் 2 லட்சம் போடணும்னா பைக்கோட கம்மியான விலை தான். வெறும் 59,000 இந்த ஜென்னு கிடைக்கும். 2001 மாடல், தேர்டு ஓனருங்க. எம்பிஎஃப் இன்ஜினு, ஏசி வந்துட்டு பக்கா இருக்குங்க. வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. பெயிண்ட் மட்டும் கொஞ்சம் லைட்டாக பேடாக இருக்குங்க. மற்றபடி இது இல்லைங்க. இது 59,000 கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் விலை அனுசரிச்சு வாங்கிக்கலாம். 2006 மாடல் மாருதி 800 தான் பார்க்குறீங்க. ஃபோர்த் ஓனர், கரூர் நம்பருங்க. குறிப்பாக வந்து சென்னை நம்பர் வேண்டாம், லோக்கல் நம்பர் வேணும் வாங்க, இந்த வண்டி பார்க்கலாங்க. இது கரூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. சில்வர் கலருங்க. 2006 மாடல், ஃபோர்த் ஓனர், 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, பியூர் பெட்ரோல் வண்டி. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 90,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் புதிய காஸ்ட்டில் பார்க்கணும். மாருதி 800 தான் பார்க்குறீங்க. 2005 மாடல், எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு, ஃபோர்த் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இன்னும் 2 மாதம் கரண்ட்டில் இருக்குதுங்க. பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குதுங்க. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 80,000 கேட்குறாங்க. வண்டியில் குவாலிட்டியாக இருக்குங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் புதிய காஸ்ட்டில் பார்க்கணும். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN 27 Salem நம்பருங்க. ஃபேன்சி நம்பர் மாருதி 800 தான் பார்க்குறீங்க. 555 ஃபேன்சி நம்பருங்க. 2000 மாடல், ஃபோர்த் ஓனருங்க. எஃப்சி எடுக்கணும். இன்சூரன்ஸ் பக்கா கரண்ட்டில் இருக்குதுங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டும் இருக்குங்க. இன்னைக்கு கரண்ட் ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா RT office LPG case endorsement கொடுக்கறதில்ல. இது எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டும் இருக்குதுங்க. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 67,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 2013 மாடல் மாருதி வேகனார் LXI தான் பார்க்குறீங்க. ஏசி வந்து பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. வெறும் 80,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. செகண்ட் ஓனருங்க. ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. வண்டியில் பாடியில் டிங்கரிங், பெயிண்டிங் ஒர்க்கில் எதுவுமே இல்லை. ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குதுங்க. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 2,99,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு முன்ன பின்ன சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அசன்ட் தான் பார்க்குறீங்க. 2000 மாடல், செகண்ட் ஓனருங்க. நல்ல ஃபேன்சி விவிஐபி நம்பருங்க. TN 47 Karur registration number. All ரைட்டுங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே ஃபுல் ஆப்ஷனுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு மாதம் இருக்குது. இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சீட் கவர், ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் இருக்குங்க. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது விலை 1.49 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை முன்ன அனுசரிச்சு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2010 மாடல் மகேந்திரா பொலிரோ தான் பார்க்குறீங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. பொலிரோவில் சிங்கிள் ஓனர் வண்டி. ஏசி வந்து பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. பவர் விண்டோ வந்துரு. நல்லா நீட்டாக இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சீட் கவர்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரே ஓனர் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். டயர்லாம் பூசு போட்டிருக்காங்க. வண்டியில் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க.
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,17,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4,25,000 கஸ்டமர் கேட்குறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை முன்னப்ப அனுசரித்து கிடைக்கும். அந்த வண்டி எங்கே பார்க்கணும்? ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் புதிய காசில் பார்க்கணும். இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2010 மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் தான் பார்க்குறீங்க. எஃப்சி 2030 வரை கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 2026 வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. ஏசி வந்துட்டு, பவர் ஸ்டேரிங் வந்துட்டு, பவர் விண்டோ வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, தேர்ட் ஓனருங்க. வண்டிலாம் குவாலிட்டியாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. பக்காவாக இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குங்க. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா 2,88,000 சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2014 மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் தான் பார்க்குறீங்க. தேர்ட் ஓனருங்க. ஏசி வந்து பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. டி சரண்ட் ஓன் போர்டுங்க. வண்டி பக்காவாக இருக்குங்க. ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்கிரீன் எல்லாமே இருக்குங்க. ஒன்றும் நீட்டாக இருக்குங்க. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா 3,30,000 கஸ்டமர் கேட்டிருக்காங்க. நேரில் வந்து வண்டி பாருங்க, முன்பின் அனுசரிச்சு பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் புதிய காசு தான் பார்க்கணும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒன்றில் ரெண்டு இயான் இருக்குதுங்க. ஹுண்டாய் இயான் ரெண்டு வண்டி இருக்குதுங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா 2014 மாடல் ஹுண்டாய் இயானுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. வெறுமனே உங்கள்ட்ட ஒரு 30,000 40,000 இருந்தால் போதும். நீங்கள் மிச்சம் லோன் வாங்கிட்டு போயிடலாம். சிபில் ஸ்கோர் பக்கா வந்து பண்ணிட்டு போயிடலாங்க. 2014 மாடல் சிங்கிள் ஓனருங்க. 2,39,000 சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. 1,88,000 கிடைக்கும். அந்த ரெண்டு வண்டியுமே ஒரே இடத்துல இருக்குது. நேரில் வாங்க, குறைஞ்ச முன்பணம் கொண்டாங்க, மிச்சம் லோன் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தான் பார்க்குறீங்க. நீங்கள் பைக் எடுத்து 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் போட்டு எடுக்கணுங்க. இன்னைக்கு பைக் விலையை விட கம்மியான விலைக்கு நம்ம கார் கொடுக்குறோம். நீங்கள் வீடியோவில் பார்க்குறது 2002 மாடல் டாடா இண்டிகா, செகண்ட் ஓனருங்க. நல்ல ஃபேன்சி நம்பர், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், கரூர் நம்பருங்க. எஃப்சி 2020 வரை கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் ரன்னிங் கண்டிஷன் தரமாக இருக்குங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக 60,000 ரூபாய் கிடைக்குங்க. நீங்கள் மற்ற பக்கம் கம்பேர் பண்ணிட்டு வரலாம் பாருங்க. பார்க்க வேண்டிய பொதிகை கார்ஸ் கோபிச்செட்டிப்பாளையம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2004 மாடல் ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிங்க்குங்க. தேர்டு ஓனர், வண்டி சூப்பராக இருக்குங்க. பெட்ரோல் வேரியன்ட்டு, ஏசி வந்துட்டு, பவர் ஸ்டேரிங் வந்துட்டு, பவர் விண்டோ வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்குங்க. நீங்கள் மற்ற பக்கம் ரேட் கம்பேர் பண்ணி பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். இது வண்டி பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக 68,000 கிடைக்குங்க. பார்த்தீங்கன்னா 2014 மாடல் டொயோட்டோ எட்டியோஸ் தான் பார்க்குறீங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் எட்டியோஸ் வந்து புது வண்டி வரதில்ல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டீசல் வண்டி, மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டிங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, 2014, ஃபோர்த் ஓனருங்க. 1,20,000 கிலோ ஓடிக்குது. ரீப்ளேஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை. வண்டி ஹை குவாலிட்டியான வண்டிங்க. இது வந்து 3.75 ரூபாய் கிடைக்கும். 3,70,000 இந்த வண்டி கிடைக்கும். பார்க்க வேண்டிய புதிய கார்ஸ் கோபிச்செட்டிப்பாளையம். நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2007 மாடல் மாருதி வேகனர் தான் பார்க்குறீங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்க வண்டி தான் பார்க்குறீங்க. ஏசி வந்து பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட் இன்றைக்கி வந்து ஆர்டிஎஃப்ஸில் கொடுக்குறதுல இது கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குதுங்க. வண்டியில் குவாலிட்டியாக இருக்குங்க. புது சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி வந்துட்டு பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக 99,000 கிடைக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். இந்த வண்டி பார்க்க வேண்டிய புதிய கார்ஸ் கோபிச்செட்டிப்பாளையங்க.